ஆலயமாக நீங்க மாறாத பட்சத்தில் தேவன் உங்களிடத்துல பிறக்க மாட்டார். தேவன் எங்க பிறந்தாரு? பெத்லகேமில் பிறந்தார். வாசிக்கலாம் மீகாவுடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 2வது வசனம்.
எப்ரத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவிலுள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறிதாயிருந்தாலும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது.
பாருங்க, எப்ரத்தா எனப்பட்ட பெத்லகேமே. இங்க யார் பிறப்பது? யாஷ்வா பிறப்பார். சந்தோஷமான செய்தி. பெத்லகேம்னா என்ன? நான் சொன்ன மாதிரி கல்லறையில் அவர் பிறக்க போவதில்லை, பெத்லகேம்ல தான் பிறப்பார். எங்க தான் பிறப்பாரு? பெத்லகேம்ல தான் பிறப்பாரு. கல்லறையில போய் பிறக்க மாட்டார். பெத்லகேம்ல ரெண்டு வார்த்தை இருக்கு. முதல்ல பெத்து, பேத்துனா வீடுன்னு நமக்கு தெரியும். லெகேம் அப்படின்னா அப்பம் என்று அர்த்தம். பெத்லகேம் என்று சொன்னால் அப்பத்தின் வீடு என்று அர்த்தம். பெத்லகேம்னா என்ன? அப்பத்தின் வீடு. ஆகாரம் எங்க இருக்கும், அப்பம் எங்க இருக்கும், அந்த வீடை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? பெத்லகேம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்? அவரை வேதவசனம் என்னன்னு சொல்லுது? அவர் ஜீவ அப்பம் நானே என்று சொன்னார். அல்லேலூயா. இப்ப ஜீவ அப்பம் போய் அப்பத்தின் வீட்டில தான் இருக்க முடியும், அப்படித்தானே? ஆகாரம் இருக்கக்கூடிய இடத்துல தான் போய் இருக்க முடியும். பெத்லகேம்ல போய் தான் இருக்க முடியுமே தவிர கல்லறையில இருக்க முடியாது. ஆனா கல்லறையில தேடி போனாங்க, என் தேவன் எங்க இருக்கிறாருன்னு பார்க்கிறதுக்கு. ஆனா பார்க்க முடிஞ்சா? முடியல. தேவன் இறந்த பிற்பாடு அவருடைய செய்தி, அவர் உயிர் தெழுந்தார் என்ற செய்தியை முதல் முதல்ல அறிவித்தது யாரு? அந்த பெண்கள் தான். இந்த ஊழியத்தையே பெண்கள் என்ன பண்றாங்க? அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க.